தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, chennai மடுவாங்கரையில் பெட்ரோல் நிலையம் இடிந்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் கடந்த ஆண்டு இடிபாடுகளுக்குள் சிக்கிய நபரின் சடலம் கிடைக்காததால் கைவிடப்பட்ட மீட்பு பணி. மடுவாங்கரையில் கட்டுமான பணிக்கு பள்ளம் தோண்டும் போது மனித எலும்பு கிடைத்ததால் அதிர்ச்சி. எலும்புகளை கைப்பற்றிய போலீசார் ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்த நபரின் சடலமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். chennai மடுவாங்கரையில் பெட்ரோல் நிலையம் இடிந்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தற்போது அந்த பகுதியில் மனித எலும்பு ஆனது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தொடர்பாக போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஆண்டு இடிபாடுகளுக்குள் சிக்கிய நபரின் சடலம் கிடைக்காததால் அந்த மீட்பு பணியானது கைவிடப்பட்டது. இதையடுத்து அந்த மனித எலும்பானது அந்த நபரின் எலும்பா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மடுவாங்கரையில் கட்டுமான பணிக்கு பள்ளம் தோண்டும் போது மனித எலும்பு கிடைத்ததால் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன் வணக்கம். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். கிண்டி மடுவாங்கரையில் கட்டுமான பணிகளுக்காக பள்ளம் தோண்டும் பொழுது மனித எலும்பு கூடு கிடைத்துள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த வருடம் chennai யில் ஏற்பட்ட பெருமழை காரணமாக கிண்டி மடுவாங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்கானது இடிந்து விழுந்தது. குறிப்பாக இந்த இடிபாடுகள் என்பது அதிகமான பொதுமக்கள் சிக்கியிருக்கலாம் என்ற கோணத்தில் அந்த பகுதியில் மீட்பு பணி, குறிப்பாக அந்த பெட்ரோல் பங்கில் பணியாற்றிய 6 நபர்கள் உள்ளே சிக்கிக் கொண்டதாகவும் அதில் 4 நபர்களுடைய உடலானது மீட்கப்பட்டது. மேலும் இருவரது உடல் தொடர்ச்சியாக தேடும் பணியில் ஈடுபட்ட பொழுதும் கூட அவர்களது உடல் கிடைக்காததால் அந்த பணியானது அப்பொழுது கைவிடப்பட்டது. மேலும் இந்த நிலையில் நேற்று அதே பகுதியில் கட்டுமான பணிகளுக்காக பள்ளம் தோண்டும் பொழுது மனித எலும்பு கூடு கிடைத்திருக்கிறது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஏற்கனவே அந்த பெட்ரோல் பங்கில் பணியாற்றி வந்த 2 வட மாநிலத்தவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்ற தகவலும் பெட்ரோல் பங்கினுடைய உரிமையாளர் தரப்பிலிருந்து காவல்துறைக்கு வழங்கப்பட்டது. மேலும் நேற்று இரவு இந்த பள்ளம் தோண்டும் பொழுது எலும்பு கூடு கிடைத்திருக்கிறதால் ஒருவேளை அந்த கடந்த வருடம் காணாமல் போன அந்த வட மாநிலத்தவர் எலும்புக்கூடாக இருக்குமா என்ற கோணத்தில் போலீசார் தற்போது விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஒரு கால் பகுதியும் மற்றும் ஒரு கை பகுதியும் அந்த எலும்புக்கூடு கிடைத்திருப்பதாக காவல் தரப்பிலும் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த எலும்புக்கூடானது chennai Royapettah அரசு மருத்துவமனைக்கு ஆய்வுக்கூறுக்காக தடவியல் நிபுணர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த ஆய்விற்கு பிறகு அந்த கடந்த வருடம் ஏற்பட்ட விபத்தில் காணாமல் போன அந்த வட மாநிலத்தவருடைய எலும்புக்கூடா என்ற முழுமையான விவரம் வெளிவரும். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.